எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Ammaiyappan பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 சித்திர பாதம் போற்று செய்து இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய ஒரு ஒவ்வொருத்தருடைய ஒரு தேடுதல் என்னன்னா, வாழ்க்கையில வெற்றி பெறணுங்கிறதா நம்மளுடைய தோரணை. வெற்றி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு ஒவ்வொருத்தருடைய தேடுதல் ஓடிக்கொண்டே இருக்குது. எல்லாருமே வெற்றி பெறணும். படிக்கிறதாகட்டும், பாடுறதாகட்டும், ஓடுறதாகட்டும், கமிட்மெண்ட்டுங்கிறது வேறங்க, அது கணக்குல வராது. நம்ம சம்பாதிக்கிறதுக்காக நம்ம ஓடுறோம், எல்லா திசையும் ஓடிட்டு இருக்கிறோம். குழந்தைய படிக்க வைக்கிறோம், அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். படிச்சு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், அதுவும் நல்ல விஷயம்தான். தன்னோட சொந்த காலில் நினைக்கணும்னு நினைக்கிறோம், எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனா இத்தனையும் நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னா என்ன ஆகுன்னா, நடக்கிறதுக்கான பிரச்சனைகள் எங்கெங்க பிரச்சனைகள் வருதுன்னா பல வகையில பிரச்சனைகள் வரும். நாம நினைக்கிற ஒரு விஷயமா இருக்கும், நடக்கிறது ஒரு விஷயமா இருக்கும். நம்ம பிள்ளைய நல்லபடியாக பண்ணணும், பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்லுவோம். அப்புறம் பிள்ளை பாட்டு படிக்கும், கல்யாணம் ஆகும், குடும்பம் நடத்த அது போயாச்சு, அவ்வளோதான். நம்ம நீங்க ஒரு நிறைய ஏகப்பட்ட படிக்க வச்சாலும் என்ன பண்ணுவோம், அது போய் அந்த இடத்துல போய் படிக்குதா வேலைக்கு போகுதாங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போ அது ஒரு விஷயம் இருக்கு. அல்லது வேலைக்கு போகிற மாதிரி இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அல்லது சுயம்பரம் பண்ணும், இப்போ சுயம்பரம்ங்கிறது இப்போ இந்த சமீப காலகட்டத்தில் நிறைய சுயம்பரம் இருக்குது. தானே தேர்ந்தெடுத்து கொள்ளுதல் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்குது. அதில் போனாலும் அதோடைய படிப்பு தும்மா வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. இது என்ன, இது எல்லாமே அதே மாதிரி அண்ணன் தம்பிகள் தகராறு முதல் எடுத்துக்கிட்டு கூட பிறந்த பங்காளிகள், அண்ணன் தம்பிகள், இது பூராமே பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எல்லா பக்கம் இப்போ இந்த ஸ்டில் இப்போ பார்க்குறோம், எல்லா பக்கமே அண்ணன் தம்பிகள் சண்டைகள் நிறைய இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற காரணம் இருக்குது. நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி ரெண்டு இருந்தாலும் சரி, சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா இப்படி பங்காளிகள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இல்லாத பெரும்பான்மை கிடையவே கிடையாது. அதிகபட்சம் எல்லா பக்கமே பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது, இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறங்க விஷயமெல்லாம் நம்மளுக்கு நிறைய ஓடிட்டு இருக்குது. தர்ப்பணம் நம்மளுக்கு சரியாக கொடுக்கப்படவில்லை என்றால் அதுக்கான ஒரு அமைப்பு தான் இது மாதிரி குடும்பத்துல பங்காளிகள் சண்டை. பங்காளிகள்னா பெரியவங்க பார்த்து பெரிய ஆத்மா பார்த்துட்டு இருக்கோம், என்னடா இவன் நம்மளை ஒண்ணு கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு அப்படின்னு வந்துனா தான் பங்காளிகள் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு பிரிச்சு விட்டுரும். அந்த ஆத்மாக்கள் நமக்கு நம்ம ஆத்மாக்களுடைய கோபத்துக்கு உள்ளாகக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பண்ணக்கூடிய இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குற விஷயத்தை கட்டாயம் செய்து கொண்டு வர வேண்டும். அது முறைப்படியெல்லாம் பண்ணக்கூடியது இந்த 16 நாள், ஒவ்வொருத்தர் கணக்குப்படி 11 நாள் 12 நாள் இப்படி எல்லாம் பண்றாங்க.
அந்த குல வழக்குப்படி செய்கிற பரிகாரம் முதல் கட்டாயம் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள்லயே முடிக்கிறதெல்லாம் இருக்குது. அது எனக்கு உடன்பாடாக தெரியல எனக்கு. ஏன்னா மற்ற சாஸ்திரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியல. ஆனால் பெரும்பாலுமே வந்து ஒரு நாள் வந்து எனக்கு ஏற்படுத்தாக தெரியவில்லை. 11 நாள், 12 நாள், 16 நாள். இப்போ கோவை மாவட்டத்துல ஒரு சில 16 நாள் தான் வந்து சடங்கு வைப்பேன். எப்படி 16னா, எந்த நாள் இறக்குறாங்களோ அதுல இருந்து அந்த அடுத்த திதி வந்து 16வது நாள் அதே திதி வந்துடுது. திதி அன்னைக்கு பண்றது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி 16 நாள் காரியங்கள் பண்ணுவாங்க. அது வந்து அவங்கவுங்க வசதிப்படி பண்ணிக்கலாம். எப்படி செய்யறாங்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய பொருளாதாரம்ங்கிறது எல்லா பக்கம் இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். எங்கள் கோயிலுக்கு போகிறதோ, நதி நீரில் சென்று வந்து பெரிய நதிகள் ஒரு சில இடங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ பவானியில் பாரம் சங்கமேஸ்வரர் கோயில் இருக்குது, பேரூரில் இருக்குது, பட்டீஸ்வரர் கோயில் இது மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து கொடுமுடி, கொடுவாய், இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. நீங்கள் தமிழ்நாடெல்லாம் கூட இந்தியாவுக்குள்ள நிறைய இது மாதிரி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் ஏகப்பட்ட கோயில் இருக்கு. அது மாதிரி கோயில்கள் பண்ணலாம். ராமேஸ்வரம் கூட அற்புதம் பண்ணாங்க. அமாவாசை அன்னைக்குல வந்து கட்டாயம் தவறாம வந்து அமாவாசை அமாவாசை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குற விஷயத்துக்காக தோல்வி வரக்கூடாது. கட்டாயம் செஞ்சுட்டு வந்துடணும். 16 நாள் சடங்கு முடிஞ்சிடணும். அதே மாதிரி இறந்து அந்த ஒரு வருஷம் பண்ணக்கூடிய அந்த வருஷாந்திரத்தை கட்டாயம் பண்ணிடணும், வருஷாந்திரத்தை பண்ணிடணும். அப்புறம் அதற்கு பிறகு வேணா நம்ம ஏதாவது ஒரு மாசத்தை நிர்ணயம் பண்ணி வச்சுக்கலாம். பிதர்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ஆடி மாசமோ ஐப்பசி மாசமோ ஏதாவது ஒரு மாதம் வந்து புரட்டாசி மாதம் அந்த 15 நாள் இருக்கிறது. இது மாதிரி நாட்கள் ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி அந்த போட்டோக்களையெல்லாம் இறந்து போன போட்டோக்களையெல்லாம் வச்சு பூஜை பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால பிறந்து போன போட்டோக்களை அந்த 16 நாள் வரைக்கும் வச்சிருங்க. 16 நாள் முடிஞ்ச பிறகு எடுத்து வந்து ஒரு கன்னி பேக்கில் போட்டு வீட்டுக்குள்ள பூஜை ரூமில் வைக்கிறது, பீரோக்குள்ளே வச்சிருங்க, பீரோக்கு மேலே வச்சிருங்க. எப்போ எடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ எடுத்து வைங்க. நல்லா கழுவுங்க, தொடங்க, அது பூ போடுங்க, அதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் போட்டு முறைப்படி பண்ணுங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு வீட்டில் வந்து சதா மாட்டி வச்சிருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த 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 அதுக்கு உண்டான வேலைகளை ஆத்மா அங்கே உட்காந்துக்கும், அந்த படத்தில் வந்து உட்காந்துக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எந்த ஆத்மா இருக்குதோ அந்த ஆத்மா என்ன பண்ணணும், நம்மளை வழிபட ஆரம்பிக்கும் போது அந்த வீட்லேயே உட்காந்துக்கும். நம்ம ஏதாவது என்ன பண்ணுவோம், ஏதோ பூ போடுவோம், அப்பப்போ வாரத்தில் நாளைக்கோ மாசத்துல நாளைக்கோ அமாவாசை அன்னைக்கோ பூ போடுவோம். அல்லது விளக்கு வைக்கிறவங்களும் ஒரு சிலது உண்டு. அந்த மாதிரி பத்தி. அப்போ என்னன்னா பொதுவாக வந்து அவன் ஆத்மாக்களுக்கு வந்து சரி நம்ம போய் வேற எங்கேயும் போய், ஏன்னா ஒரு ஆத்மா எவ்வளோ நாள் வந்து அது எடுத்துக்குது, அந்த அந்த குறிப்பிட்ட சொர்க்கத்துக்கோ ஏதோ இடத்துக்கு போறதுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்குன்னு சொல்ல முடியாது. அது வரைக்கும் இங்கே நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சிலர்கள் வீட்டை சுற்றி இருக்குது. அதே மாதிரி வந்து எங்கே புதைச்சிருக்காங்களோ அந்த வட்டத்துடிச்சு அந்த ஏரியாவிலேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஏரியா விட்டு அதிகமாக வெளியே போகாதனால அது விபத்துக்கள் நடந்த இடத்துலயே ஒரு துர்மரண ஆத்மாக்கள் அங்கே தான் இருக்கும். அதனால அது வந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்ம கட்டாயம் பண்ணணும்னு அமைப்பு இருக்குது. இப்போ துர்மரணம் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக வந்து நதி நீர்ல தான் வச்சு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு வீட்லயெல்லாம் ஆயிடுது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வீட்லேயே வச்சு பூஜை பண்ணிக்கலாம். அழகாக பண்ணி கும்பிட்டோம்னா சரியா போதுமானது. இது வந்து நம்ம செய்யும் போது என்னன்னா, முதல்ல வந்து குடும்பத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், திதி கொடுக்குற போது என்ன பண்ணுவோம், அண்ணன் தம்பி பங்காளி எல்லாத்தையும் கூப்பிட்டு நம்ம வச்சு பண்ணுவோம். அது வந்து யார் வீட்டுக்கு பெரியவரோ அந்த பெரியவர் தான் அந்த சடங்குகளை பண்ணுவார். கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வர சொல்லி வேற இறந்தவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா வந்து ஒரு தலை காய் ஒரு அப்படிங்கிற போது, ஒரு கலை அப்படிங்கிற போது அந்த அதுக்கான அமைப்புகளை பூராமே எல்லாம் ஒரே இடத்துல வச்சு பண்ணக்கூடிய முறை அந்த காலத்துல இருந்தது. அப்போ என்னன்னா அதை செய்யும் போது என்னன்னா குடும்பத்துல வந்து என்னன்னா பொதுவாக அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை அப்படிங்கிற விஷயம், எதுக்காக பிரச்சனை வராது, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறது, கொடுக்கல வாங்கல் பிரச்சனை பண்றது, எத்தனை குடும்பம் நான் கண்மூட்டத்தை பாக்குறீங்களா? சொத்து சரிபாதியை பிரிச்சு கொடுத்தாலும் கூட அந்த சொத்தை அனுபவிக்க கூடாம பிரச்சனை பண்ணக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? அதே மாதிரி ஃபுல்லா அவங்க பேர்லயே எழுதிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? ஏதோ அவன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் யாரு வருவா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போற மாதிரி இருக்குது. காரணம் பூராமே வந்து இறந்தவங்களுக்கு திதி கொடுக்காத காரணம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப இறந்தவங்களுக்கு கட்டாயம் வந்து செய்யக்கூடிய விஷயத்தை கண்டிப்பா செய்யணும், மாற்றம் இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறது. பொதுவாக அமாவாசைக்கு செய்யறது சிறப்பு. எல்லா ஆத்மாக்களும் நம்மளுக்கு வீட்டுக்கு வருவாங்க. அப்ப அமாவாசைக்கு வீட்டுல வந்து கோலம் போடக்கூடாது. அமாவாசைக்கு ஆத்மாக்கள் எல்லா ஆத்மாக்களும் வர்றதுனால கோலம் போடக்கூடாது. அப்ப அமாவாசைக்கு என்ன பண்ணணும், குளிச்சு போட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு விஷயத்தை செய்யலாம். ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை பண்றவங்க இருந்தாங்களோ அவங்கள வச்சும் பண்ண வைக்கலாம், தப்பு கிடையாது. நாமளே பண்ணாலும் பண்ணலாம். நம்ம பண்ணக்கூடிய 3 இலை போட்டு படையல் போட்டு முறைப்படி அந்த கிராமத்தில் பண்ணுவாங்க, அதை பார்த்து பண்ணிக்கலாம். 3 இலை வந்து இந்த நுனி இலை வந்து செவுத்து பார்த்த மாதிரி இருக்கும். 3 இலை வரிசையாக போட்டு நுனி வந்து என்னென்னா செவுத்து பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி வச்சு தான் படையல் போடுவாங்க. அது வந்து என்னென்னா மேற்கு சுவர் ஒட்டின மாதிரி பண்ணுவாங்க. மேற்கு சுவர் ஒட்டின மாதிரி வச்சு அதை பண்ணுவாங்க. இது வந்து நம்ம பண்ணிக்கலாம், இது ஒன்றும் பிரச்சனையான விஷயம் இல்லை. அந்த போட்டு படையல் பண்ணி முறைப்படி என்ன பண்ணணும், தேங்காய் உள்ள வச்சு அப்போ தான் அந்த ஆராத்தி அமைக்கிற போது ரெண்டு பக்கம் காமிக்கிறது. அப்போ தான் ஒரு பத்தி காமிச்சாலும் என்ன பண்ணணும், வலது பக்கம் 3 இடது பக்கம் 3 போடுறதுக்கு ஆத்மாக்களுக்கு மட்டும்தான், இறந்து போறவங்களுக்கு மட்டும்தான். தெய்வத்துக்கு பண்ணும்போது ஒன்லி வலது பக்கம் மட்டும்தான் 3 தடவை சுற்றணும், இடது பக்கம் சுத்தக்கூடாது. இதெல்லாம் நிறைய பண்றாங்க. நம்மளுக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த 2 கை வச்சுக்கிறோம், இப்படி வந்து 3 தடவை நம்ம சுத்துறோம், சுத்தி கை எடுத்து கும்பிடுக்கிறோம். இதுதான் விஷயம் வந்து தெய்வத்து வழிபாடு. அவங்களுக்கு வழிபாடு பண்ற போது இப்படி இப்படி 3 தடவை பண்றோம், இப்படி 3 தடவை தண்ணி இறைக்கிற போது இப்படி இறைப்பாங்க, தண்ணி வந்து இப்படியும் இறைப்பாங்க. இது முறைகள் வந்து நம்ம எப்படி கிராமத்துல கடைப்பிடிச்சோமோ அதே மாதிரி பண்றது தான் விஷயம் இது, சரிங்களா? அப்ப வந்து குலதெய்வத்துக்கு கட்டாயம் வந்து நம்மளுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய வேலைகளை செய்யலாம், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்ப நம்மளுக்கு என்னன்னா எளிமையா வீட்டுல செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் முதல் வருஷம் செஞ்சாச்சு. அதற்கு பிறகு என்ன பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி இல்லாம இதுக்கு வந்து என்னன்னா பரசுராமருக்கான ஒரு கோயில் கேரளாவில் திருவனந்தபுரத்துல பரசுராம சேத்திரம்.
அது வந்து தலை சிவலிங்கம் தான், லிங்க தலை தான். அந்த தலை தான் வந்து அங்கே தெய்வமாக இருக்கிற இடம் அப்படின்னு. மொத்தம் உடம்பு பிரிவு 3 பிரிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க. அந்த கோயிலில் போய் காலையில் 4:30 மணிக்கு போய் தர்ப்பணம் கொடுக்குற போகணும். ரேட்டு குறைவு. 21 தலைமுறைக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா ஒரு தடவை பண்ணாவே அந்த வருஷம் பூரா நல்லா இருக்கும் கட்டாயம். ஏன்னா இந்த தர்ப்பண விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் அதில் ஒரு விஷயம் தெரியும். செஞ்சு பார்க்குறதுக்கு செலவு பார்க்குறவங்க எத்தனையோ செலவு பண்ணுறோம். இதுக்கு வந்து நம்ம பெரியவங்களுக்கு ஈன்றெடுத்தவங்களுக்கு பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. இப்போ கண்டிப்பாக அந்த ஆத்மாக்கள் ஈன்றெடுத்தவங்க, நம்ம பிதர்கள், முன்னானையர்கள், மூதாதையர்கள் எல்லாமே வந்து எந்த விதமான கோபத்தில் இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த இளநீ வச்சு, இது மாதிரி பூஜை பொருளை வச்சு, வஸ்திரம் வச்சு, வஸ்திரமெல்லாம் எடுத்து கும்பிடுறது உண்டு. வஸ்திரம் வச்சாங்கன்னா அதுக்கு நாம தான் கட்ட போகிறோம். கட்டினது கிழிகிற மாதிரி வஸ்திரம் கம்மியாக வேணும், மட்டமான விலையில வாங்கிக்கணும். சீக்கிரம் கிழிச்சு போட்டுறணும். அது வந்து அதுக்கு இறந்ததுக்கு எடுத்தது வந்து நம்ம கட்டிட்டு சுற்றக்கூடாதுங்க. சீக்கிரம் கிழிகிற மாதிரி மட்டமான ஐட்டத்தில் வாங்கிட்டு வந்து வச்சு தர்ப்பணம் கொடுத்து வீட்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு வழி. அதே மாதிரி நம்ம பரசுராம சேத்திரம், பரசுராம சேத்திரத்தில் போய் காலையில் 4:30 மணிக்கு முன்னத்த நாளே போய் நைட் போய் தங்கிக்கலாம். காலையில் 4:30 மணிக்கு போய் 21 தலைமுறைக்கு வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு முதலே பூஜை பொருள் வேணுங்கிறதெல்லாம் கேட்டால் எவ்வளோ கட்டணங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து இப்போ கோயில்லாம் அந்த காலத்து மாதிரிலாம் கிடையாது. கட்டணங்கள் வந்து கூடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். ஒவ்வொரு கோயிலையும் வித்தியாசமாக இருக்கும். அது எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. அதனால என்னன்னா அந்த கோயிலில் போய் முன்னத்த நாள் நைட்டே தங்கிக்குங்க. காலையில் நேரத்தில் வந்து குளிச்சுட்டு கரெக்டாக 4:30 மணிக்கு போய் தர்ப்பணத்துக்கு உட்காந்துங்க. ஏன்னா 10 மணி வரைக்கும் 10, 10:30 வரைக்கும் தான் தர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்போ அதனால் காலையில் முடிச்சு போட்டு சாமி அழகாக போய் தர்ப்பணம் பண்ணிவிட்டு இந்த சடங்குகள் வச்சுட்டு, அதே மாதிரி கூட யாராவது போனாலும் அவங்களும் உட்காந்துக்கலாம். அவங்களும் உட்காந்து அவங்களுக்கு கட்டணமெல்லாம் குறைவாக தரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் எவ்வளோ பண்ணுவாங்க, ஒரு 200 ரூபா, 250 ரூபா இவ்வளோதான் அவங்களுக்கு கட்டணம் இருக்குது. பெரிய கட்டணங்கள்லாம் ஒன்று இருக்குது, குறைவாக தான் கட்டணம் குறைவாக இருக்கும். அதனால் இந்த ஒரு தர்ப்பணத்தை வந்து பெரியவங்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை தவறாமல் செய்து வாருங்கள். அப்போ தவறாமல் செய்து வந்த என்ன நினைக்கணும், அந்த குடும்பம் அப்போ தான் தெரியும் ஒரு விஷயம். எவ்வளோ ஒரு சந்தோஷம் இறந்தவங்களுக்கு தெரியும் போது மாற்றங்கள் ஆத்மாக்கள் தானே. இப்போ சித்தர்களை கும்பிடுறோம், முனிவர்களை கும்பிடுறோம், ரிஷிகளை கும்பிடுறோம், எல்லாத்தையும் பெரியவங்களை கும்பிடுறோம், பெரிய பணக்காரர்களை கும்பிடுறோம், பெரிய ஆளுகளெல்லாம் கும்பிடுறோம், யாரை வச்சு கும்பிடுறோம். நம்ம குலத்தில் இருக்கிறவங்கள வந்து நம்ம கும்பிடுறதுல என்ன இருக்கு, நம்ம பெரியவங்களை சான்றோர்கள் கும்பிடுறது என்ன இருக்குது. அதாவது இந்த ஆத்மாங்கிறது உடம்புங்கிறது வந்து என்னன்னா அதோட குணம் வந்து இங்கே இருக்க வரைக்கும், பூமியில் இருக்க வரைக்கும் தான், அந்த உடம்புல இருக்க வரைக்கும் தான் அதோட குணம் இருக்கும். இறந்துன்னா எல்லாம் ஒன்று தான், அதுல மாற்றம் கிடையாது. அது என்ன செய்யுமோ அதை செய்யும். இந்த லோகத்தோட தன்மையை மறந்தாலும் மறந்துடும். இப்போ போன பிறவியில் இருக்குது அப்படின்னா, இப்போ நாமளே இருக்கிறோம், போன பிறவியில் யார் இறந்தோம், நாம அடுத்த பிறவியில் என்னவா போறோம்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. எல்லாமே மறக்கடிச்சிடும். அந்த கடைசி நேரம் அந்த சாவு வரும்போது தான் அந்த அந்த ஆளுக்கு வந்து அது நீ என்ன பிறவியில நீ எந்த ஊர் போய் பிறக்க போறேங்கிற விஷயத்த ஆண்டவன் சொல்லுவாராமா. அந்த சமயத்தில் சொல்றதை நீ அவங்க வாங்கி சொல்ல முடியும், ஆனா திருப்பி சொல்ல முடியாது. பயப்படுற மாதிரி ஒண்ணுதான், நீ மறுபடியும் எங்கே அனுப்புறாங்களா, பிறவி முடிஞ்சுதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய இடம் அந்த அற்புதமான இடம். ஸோ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, யாரா இருந்தாலும் கூட இது எல்லாருமே செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, தர்ப்பணம் கொடுக்கும் விஷயத்தை வந்து யாருமே ஒத்தி வைக்கக்கூடாது. தர்ப்பணத்தை கண்டிப்பாக செய்யுங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்போ தர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம வந்து எங்கே ஒரு பக்கம் பண்ணிட்டு வந்துட்டு வீட்லேயும் கூட நம்ம வந்து என்ன காலையில் நேரத்தில் பண்ணி, இப்போ உள்ளூராக இருந்துன்னு வச்சுக்கலாம், இதே மாதிரி பவானி இப்போ போன்ற இடங்கள் இருக்குன்னா முடிச்சு போட்டு மதியம் வந்து வீட்டில் சாப்பாடு போட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை சொந்த பந்தம் அண்ணன் தம்பிகளை யாராவது கூப்பிட்டுனா கூப்பிடலாம். அல்லது மற்றவங்களுக்கு நம்ம இல்லையே கோயிலில் பண்ணிட்டு அங்கே கோயிலே யாராவது ஒரு 50 பேருக்கோ 10 பேருக்கோ 20 பேருக்கோ அன்னதானம் போட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். ஏன்னா அன்னதானம் இந்த எதை எப்பவுமே வந்து பூஜை பரிகாரங்களை வந்து அன்னதானம் வந்து முழுசாக நன்மை கொடுக்கக்கூடியது அப்படின்னு விஷயம். அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னதானம் கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி வழிபாட்டு முறைகளை அப்போ இப்படி எப்படி இப்படி அவங்கவுங்க குல சம்பந்தமான விஷயத்தில் எப்படி பண்ணுறீங்களோ அது மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஒரு சிலர்லாம் மயானத்துக்கு போய் எல்லாம் பண்ணிடுவாங்க. மயானத்துக்கு போயணும்னா குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலர்லாம் மயானத்துக்கு போனால் நேரம் வந்துடுறாங்க, அப்படிலாம் கிடையாது. எந்த நாள் போனாலுமே மயானத்துக்கு போயிட்டு வந்தோம் என்னன்னா, நம்ம சும்மாவே போனாலும் மயானத்துக்கு போனால் குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும். இது பூஜை போசு போனாலும் பண்ணி சொல்கிறேன். ஒரு ஒரு ஒருத்தர் இவங்க ஒரு யாரோ ஒரு ஆளை அடக்கம் பண்ணியாச்சு, குழி தோண்டி புதைச்சாச்சு அப்படின்னாலும் கூட நம்ம மறுபடியும் நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது எங்கே போனாலும் மயானக்கரைக்கு போகணும்னா குளிச்சுட்டு தான் வரணும். குளிச்சுட்டு வந்தால் தான் நன்மை கிடைக்கும், வீட்டுக்குள்ளே வந்தால் தான் நன்மை கிடைக்கும். ஆனால் ஒரே விஷயத்துல வந்து திருவண்ணாமலையில் மட்டுமே கடைசியில் இருக்கக்கூடிய லிங்கமானது வந்து அந்த ஈசானிய லிங்கம்ங்கிறது வந்து ஈசனுடைய அற்புதமான இடம். மயானத்தில் தான் ஈசானியம் இருக்குது. அந்த இடத்துல போய் பார்த்தா தான் மிகப்பெரிய மாற்றம். எல்லா கோயிலெல்லாம் சுற்றி போட்டு கடைசி ஈசானியங்கத்தை மிதிச்சுட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் சிவன் கோயிலுக்கு போகிறோம். அற்புதமான தருணம். அதனால ஒன்றை அனுபவிக்கிறது, ஒன்று சந்தோஷப்படுறது, ஒன்று அதில் ஒரு வெற்றி அனுபவிக்கிறது. அப்போ நமக்கு நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் தம்பி பங்காளிகள் சண்டையெல்லாம் கட்டாயம் இருக்கும். ஒரே குடும்பத்தில் 2 பேர் 3 பேர் இருந்தாலும் கூட சண்டை இல்லைன்னு எலியும் பூனை மாதிரி இருப்பாங்க, சண்டை போட்டு இருப்பாங்க. ஸோ வந்து இந்த சண்டை நிவர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் வந்து பெரியவங்களை வழிபடுறதுக்கு முறைகளை கட்டாயம் செய்யுங்க. அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து உயிரோடு இருக்கிற போதே எல்லாம் செய்யணும். இறந்து பிறகு செய்யறதுங்கிறத விட உயிரோடு இருக்கிற போதே வந்து அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுத்து ஆசீர் வாங்க வாங்குறது நல்லது. நாம் நினச்சிக்கிறோம் அப்பா சரியில்லை அம்மா சரியில்லை நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயமே கிடையாது. இருக்கத்தான் செய்யும். காலச்சக்கரம் அப்படித்தான் செய்யும். அவங்க அவங்களுக்கு கர்மா. நம்மளுக்கு அப்பானால சொத்து வரணும்னு யோகம் இருந்தால் அப்பானால சொத்து வரக்கூடிய யோகம் இருக்கும். அப்பானால எந்த சொத்தும் வராது அப்படின்னு நாம தோணித்தான் ஜெயிக்கொண்டு இருந்தால் ஜெயிக்க வேண்டியிருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த பணமரங்கிறத 2 5 8 11ங்கிற விஷயத்தை ஜோசியத்தில் சொல்லி வச்சிருந்தாங்க. ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான தருணம். இந்த அற்புதமான தருணத்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஜெயிக்கணும், நீங்களும் ஜெயிக்கணும், நாமளும் ஜெயிக்கணும், இது பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே ஜெயிக்கணும். Rajanilai TV பார்த்துட்டு இருக்கிறவங்களும் ஜெயிக்கணும். அப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா தர்ப்பண விஷயங்கள் மறந்து போய் விடுகிறது, கட்டாயம் செய்யுங்க.
துணிகள் யாராவது வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி சமயத்துக்கு துணி வாங்கி கொடுக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு நல்ல தருணம். அனைவரும் இந்த தர்ப்பணம் கொடுக்குற விஷயத்தை பயன்படுத்தி நம்முடைய குலத்தில் குடும்பத்தில் அண்ணன் தம்பி சண்டைகளை எல்லாம் போக்கி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.